தினமணி பத்திரிகை செய்தி. மோதி அமைச்சரவையில் 20 வாரிசுகள், ராகுல் காந்தி விமர்சனம். பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அமைச்சரவை 20 வாரிசுகளுக்கு வாய்ப்பு அளிக்கப்பட்டுள்ளதாக காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி விமர்சித்துள்ளார். தேசிய ஜனநாயக கூட்டணியின் மத்திய அமைச்சரவையில் மோடி உட்பட 72 பேருக்கு ஞாயிற்றுக்கிழமை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பதவிப்பிரமாணம் செய்து வைத்தார். இந்நிலையில் வாரிசு அரசியல் பற்றி விமர்சித்த பிரதமர் மோடியின் தேசிய ஜனநாயக கூட்டணி அமைச்சரவையில் 20 வாரிசுகளுக்கு இடம் அளிக்கப்பட்டுள்ளதாக ராகுல் காந்தி விமர்சித்துள்ளார். இது குறித்து ராகுல் காந்தி வெளியிட்ட எக்ஸ் பதிவில், போராட்டம், சேவை, தியாகம்தான் எங்கள் மரபு என்று சொல்வோர் வாரிசுகளுக்கு பதவி கொடுத்துள்ளனர். அவரின் பேச்சுக்கும் செயல்பாடுகளுக்கும் உள்ள வித்தியாசத்துக்கு என்ன பதில் சொல்லப் போகிறார் என்று கேள்வி எழுப்பியுள்ளார். ராகுல் காந்தி வெளியிட்ட 20 அமைச்சர்கள்: HD Kumaraswamy, முன்னாள் பிரதமர் தேவகவுடாவின் மகன். ஜெயந்த் சௌத்ரி, முன்னாள் பிரதமர் சௌத்ரி சரண் சிங்கின் மகன். ராமநாத் தாக்கூர், முன்னாள் பீகார் முதலமைச்சர் கர்பூரி தாக்கூர் மகன். ராவ் இந்திரஜித் சிங், முன்னாள் ஹரியானா முதல்வர் ராவ் புரேந்திர சிங் மகன். ராவ்னீத் சிங் பிட்டு, முன்னாள் பஞ்சாப் முதல்வர் பீன் சிங் பேரன். சிராக் பாஸ்வான், முன்னாள் மத்திய அமைச்சர் ராம்விலாஸ் பாஸ்வான் மகன். ஜோதிராதித்ய சிந்தியா, முன்னாள் மத்திய அமைச்சர் மாதவ்ராவ் சிந்தியாவின் மகன். ராம்மோகன் நாயுடு, முன்னாள் மத்திய அமைச்சர் எரன் நாயுடு மகன். பியூஷ் கோயல், முன்னாள் மத்திய அமைச்சர் வேத் பிரகாஷ் கோயல் மகன். தர்மேந்திர பிரதான், முன்னாள் மத்திய அமைச்சர் தேவேந்திர பிரதான் மகன். JP Nadda, முன்னாள் மத்திய பிரதேச அமைச்சர் ஜெயஸ்ரீ பானர்ஜி மருமகன். ஜிதின் பிரசாதா, முன்னாள் எம்பி ஜிதேந்திர பிரசாத் மகன். கீர்த்தி வர்தன் சிங், முன்னாள் உத்தரப்பிரதேச அமைச்சர் மகாராஜ் ஆனந்த் சிங் மகன். அனுப்பிரியா பட்டேல், பகுஜன் சமாஜ் கட்சியின் நிறுவனர் சோனேலால் பட்டேல் மகள். கிரண் ரிஜிஜு, முன்னாள் அருணாச்சல் பேரவைத் தலைவர் ரின்சின் காருவின் மகன். ரிக்ஷா காட்சே, முன்னாள் மகாராஷ்டிரா அமைச்சர் ஏக்நாத் காட்சேவின் மருமகள். கமலேஷ் பஸ்வான், முன்னாள் எம்பி வேட்பாளர் ஓம் பிரகாஷ் பாஸ்வான் மகன். சாந்தனு தாக்கூர், முன்னாள் மேற்கு வங்க அமைச்சர் மஞ்சுள் கிருஷ்ணா தாக்கூர் மகன். வீரேந்திரகுமார், முன்னாள் மத்திய பிரதேச அமைச்சர் கௌரி சங்கர் சகோதரர். அன்னபூர்ணா தேவி, முன்னாள் பீகார் எம்எல்ஏ ரமேஷ் பிரசாத் யாதவ் மனைவி.